Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெசிபீஸ். அதில் இன்றைக்கி பாவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டு வடை சட்டி நல்லா காஞ்சக்கப்புறமா ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு செக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சக்கப்புறமா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தப்பருப்பு நல்லா ஆட் பண்ணி நல்லா பொ வணக்கி விடுங்க. இதில் நம்ம கடலப்பருப்பு உளுந்தப்பருப்பு தான் ரொம்பவே ஹைலைட்டாக கொடுக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே வந்து ஒரு மீடியம் சைஸ் நாட்டு பாவக்காய் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடுங்க. இது ஆல்மோஸ்ட் வந்து கால்வாசி அளவுக்கு சுருங்கி வர அளவுக்கு எண்ணெயில் நல்லா வணக்கி விடணும். மோஸ்ட்லி வந்து டயட்டில் இருக்கவங்க ஆயில் வந்து சேர்த்தக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த சீட் டே இல்லை once upon a time once in a while அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு நாள் நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் இதை எடுத்துக்கலாம். கசப்பு வாரத்தில் ஒரு வா ஒரு தாட்டியாச்சும் நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பாவக்காய், கோவக்காய், சுண்டக்காய் அப்படின்னு சொல்லி ஏதோ நல்ல கசப்பு நிறைஞ்ச காய்கள்லாம் இருக்குது, ஏதோ வாரத்துக்கு ஒருக்கா எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு கால்வாசி அளவுக்கு நல்லா சுருங்கி வந்தக்கப்புறமா இப்போ இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு கல் வந்து தூக்கலாகவே போடுறேன். ஏன்னா இதுக்கப்புறம் நான் வந்து இன்க்ரீடியன்ஸ் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணும்போது அது மேட்ச் ஆகும். ஒரு கல் தூக்கலாக இருக்கிற அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மீன் டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி நான் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் உங்கள்கிட்ட பெரிய சைஸ் தக்காளியாக இருக்கனால நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வணங்கினதில் அந்த எண்ணெயே பார்த்தீங்கன்னா பச்சை கலர் ஆகிற அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், நல்லா வணங்கியும் வந்திருக்கு. இப்போ இந்த இதில் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து கட் பண்ணி வச்ச ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கருவேப்பிலை, இது ரெண்டுத்தையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கண்ணாடி பதத்தளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வணங்கினா போதும், அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறம் அது அந்த ஆனியனோட க்ரன்ச்சினஸ்ஸு, கடலைப்பருப்பு, இந்த பாவக்காவோட இது கண்டிப்பாக ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா இப்போது நான் வந்து காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை எனக்கு மிளகாய்த்தூள் வேணாம், மிளகாய் போதும் அப்படின்னாங்கன்னா வர மிளகா ப்ரிஃபர் பண்ணுங்கள். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். வரமிளகா போட்டும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிளகாய் தூள் ஃப்ளேவரில் தான் பண்ணுறேன். பச்சை மிளகா மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கிங்க இந்த பாகக்காய்க்கு மட்டும். அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளியும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஆட் பண்ணக்கப்புறமா சன்னமாக வச்சுக்கோங்க. இப்போ தக்காளியே வந்து நல்லா எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆகி அந்த எண்ணெய் விடணும், பிரிஞ்சு வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. உங்களோட தக்காளி க பொரியலுக்குரிய அந்த காய்கறி எல்லாமே வந்து வணங்கி வந்திருக்கக்கூடிய கரெக்டான கன்சிஸ்டன்சியை அந்த தக்காளிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான். நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், ஏன்னா சம் சிம்மில் வச்சு பண்ணுறனால. நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா துருவி எடுத்துக்குங்க. தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. இதுக்கு தட்டு போட்டு மூடி வைக்க வேண்டியது ஒரு தேர்ட்டி செகண்ட் அந்த எண்ணெயோட பிளெண்ட் ஆகிற மாதிரி கலந்து விட்டாவே போதும். சூப்பரான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.